அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே பாசுரத்தை சொல்லப்போவதில்லை, ஒரே ஒரு நாமாவை சொல்லப்போகின்றேன். இந்த நாமம் உங்களுக்கு சகலத்தையும் தரும், ஆபத்தில் கை கொடுக்கும். நாம் மறந்துட்டாலும் கூட அந்த நாமம் வந்து காப்பாற்றும். அப்படிப்பட்ட ஒரு நாமம். இறைவனுக்கு நிறைய நாமங்கள் உண்டு. விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று 1008 நாமங்களை சொல்லி பாராயணம் பண்ணுகின்றோம். அதெல்லாம் ரொம்ப உயர்வான விஷயம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ஆதி நாமம். இது வழிபாட்டிலேயே எல்லோரும் பின்பற்றக்கூடிய ஒரு நாமம். நீங்கள் எந்த பூஜைக்கு முன்னாடியும் ஆச்சமனியம் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுகின்ற பொழுது 3 நாமாவை சொல்லுவீங்க. அதில் முதல் நாமம் தான் இந்த நாமம், ஓம் அச்சுதாய நமஹா. இந்த அச்சுதன் என்கிற நாமம் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ஒரு உயர்வான ஒரு திருநாமம் இருக்கவே முடியாது. அந்த அர்த்த பாவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அழகா இவ்வளவு நாள் நம்ம விட்டுட்டோமே, இதை நம்ம திருப்பி திருப்பி சொல்லணுமே அப்படிங்கிறது தெரியும். அச்சுதாய நமகா, அனந்தாய நமகா, கோவிந்தாய நமகான்னுட்டு வரும். அனந்தனா அது பகவானுடைய அந்த குணங்கள். அவன் எங்கும் பறந்திருக்கின்றவன், அவன் இல்லாத இடமே இல்லை என்பதை சொல்லுகின்ற அற்புதமான நாமம். அனந்தனுக்கு 1000 நாமங்கள். அனந்தனாலே எண்ணிக்கை இல்லாதவன் அர்த்தம். 8 பாடல்கள் நிறைந்த கிருஷ்ண அஷ்டகத்தில் இந்த முதல் நாமமே அச்சுதன் அப்படின்ட்டு தான் தொடங்குது. அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் என்னட்டு அச்சுதன் என்கிற நாமத்தில் தான் அந்த அஷ்டகமே தொடங்குது. அச்சுதன் அப்படின்னுட்டு பிரித்தா அது கண்ணனை குறிக்கும். அச் சுதன், சுதன்னா பிள்ளைன்னுட்டு அர்த்தம். அந்த பிள்ளை என்னட்டு அர்த்தம். எந்த பிள்ளை? கண்ணனாக பிறந்தவன். வசுதேவ சுதம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் வந்தே கிருஷ்ணம் ஜகத்குரும். இல்லையா, ஜகத்குருவாக விளங்கக்கூடிய. அதில் என்ன சொல்கிறான்? வசுதேவ சுதம், வசுதேவனுக்கு பிள்ளை, அச்சுதன் அந்த பிள்ளை அப்படின்னுட்டு அர்த்தம். அப்படி அவன்தான் இந்த உலகத்தையே செயல்படுத்தி கொண்டிருக்கிறான் அச்சுதன் அப்படின்னுட்டு அர்த்தம். அந்த அச்சுலே சுழல்வது தான் இந்த உலகம். அச்சுதன் அப்படிங்கிற சப்தத்துக்கு பெரியவர்கள் 2 அர்த்தத்தை சொல்லுகின்றார்கள். இப்போ நம்ம கையை பிடிச்சோம், நம்ம கையை பிடிச்சிக்கலாம். கையை பிடிச்சிக்கிட்டா அவன் நழுவ மாட்டான் இல்லையா? கையை பிடிச்சா உடனே கையை கொடுப்பான், நழுவ மாட்டான்.
ரெண்டாவது என்ன தெரியுமா? நம்ம கையை விட்டாலும் கூட அவன் விடமாட்டான். அப்போ இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று நழுவாதவன், இன்னொரு அர்த்தம் நழுவ விடாதவன். நாமளே விட்டாலும் கூட அவன் விடமாட்டான் அப்படின்ட்டு அர்த்தம். இந்த மாதிரி அர்த்தம் வேற எந்த நாமத்துக்கும் கிடையாது இல்லையா? நாமம் ரொம்ப உயர்வானது. ரெண்டு பலங்கள் இருக்கு. ஒன்று நேரடியாக கொடுக்கறது. இப்போ உதாரணமாக நம்ம ஒரு ஒரு இடத்துல ஒரு உதவியோ பணமோ கேட்குறோம், அவரே நேரில் வந்து உதவி பண்ணலாம், அவர் அந்த பலன் கொடுக்கலாம். அதுக்கு திருஷ்ட பலன் அப்படின்ட்டு பேர், நேரில் வந்து கொடுப்பது. என்ன ஒன்று, நம்ம பணம் கேட்குறோம், அந்த பணம் தான் நமக்கு முக்கியம். அதனால் அவர் என்ன பண்ணுறார், வெளியூரில் எங்கேயோ இருக்கிறார், தான் வர முடியல, இருந்தாலும் நமக்கு வந்து அவர் யார்கிட்டையாவது சொல்லி கொடுத்து அனுப்புகிறார். அப்படி நமக்கு அந்த பலன் வந்து சேர்ந்தால் அதுக்கு அதிர்ஷ்ட பலம் என்னட்டு பேர். பகவான் நேரடியாக வந்து நமக்கு காட்சி கொடுத்து பலன் தந்தால் அதுக்கு திருஷ்ட பலம் அப்படின்னுட்டு பேர். பகவான் நேரடியாக வராமலேயே நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைத்தால், நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றினால், அப்படி தான் நிறைய காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறான். அதனால தான் நாமி என்று சொல்லக்கூடிய இறைவனை விட அவனுடைய திருநாமம் வலுவானதுன்னு அர்த்தம். சாதாரணமாக லோகாயுதத்திலேயே பார்க்கலாம். ஒருவர் நேரில் போனால் கூட காரியம் நடக்காது, ஆனால் அவர் பேரை சொன்னால் காரியம் நடந்துடும். அவருடைய லெட்டர் ஹெட்டு அவ்வளோ வேலை பார்க்கும். அந்த மாதிரி நாமியினுடைய பலம் அதிகம். நாமம் நாமி கைவிட்டாலும் நாமம் கைவிடாது. அவன் கைவிட்டாலும் அவனுடைய திருநாமம் காப்பாற்றும். அது தூரஸ்தனானாலும் கிட்டி நிற்கும். அப்படி இந்த அச்சுதாய நமகா அப்படிங்கிற ஒரு நாமத்தை மட்டும் நம்ம திருப்பி திருப்பி சொன்னோம்னா நமக்கு எல்லாவற்றையும் தருவா. அச்சுதனை பாட அனைத்தும் வெற்றி என்னட்டு பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். ஆண்டாள் கல்யாண வைபவத்தை சொல்லிக்கிட்டே வர்றான். இந்த கல்யாண வைபவத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அதுக்கு ஹோமத்தில் பொறியிட்டு ஹோமம் பண்ணுதல், அதுக்கு லாஜ ஹோமம் என்னட்டு பேர். லாஜம் என்ன பொறி, பொறியிட்டு ஹோமம் செய்தல். எப்படி? அதில் என்ன பிரார்த்தனை வரும்? நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், என்னுடைய கணவன் தீர்க்காயுளோடு இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு கணவனுடைய கையை கீழே வைத்து மனைவியினுடைய கையை மேலே வைத்து அதிலே அந்த அபிகாரம் செய்யப்பட்ட நெய்யினாலே அபிகாரம் செய்யப்பட்ட அந்த பொறியை லாஜத்தை வைத்து அக்னி பகவானிடம் சமர்ப்பிப்பதுக்கு லாஜஹோமம் என்னட்டு பேர். அது 3 தரம் செய்யணும். இந்த லாஜஹோமம் செய்யக்கூடிய காட்சி வருகின்ற பொழுது பகவானுக்கு என்ன நாமம் தெரியுமா வருது? அச்சுதன் என்கிற நாமம் தான் பாட்டில் வருது. இப்போ அச்சுதன் என்கிற நாமம் எவ்வளவு பெரிய நாமம்.
வரிசிலை வாழ்முகத்து என்னை மார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி. ஒரு அக்னி, அந்த ஹோமம் செய்யும் பொழுது ரொம்ப சின்சியராக பண்ணணும். ஏன் ஹோமம் பலிக்கலைன்னா ரெண்டு காரணம். ஒன்று, மந்திரம் சின்சியராக இல்லைன்னுட்டு அர்த்தம், அதில் போடக்கூடிய பொருள்கள் சரியாக இல்லைன்னுட்டு அர்த்தம். மூணாவது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அக்னி பகவானுக்கு கொடுக்கும்போது அக்னி நல்லா எரியணும். அது ஹோமத்தில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் இருக்குது. அதனால தான் எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி, நல்ல ஜாஜ்வல்யமாக எரிகின்ற அந்த எரிமுகம், அந்த எரிமுகம்னா அது எல்லா பக்கத்துலேயும் இருக்கும். எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி, எப்படி அறிமுகன் அச்சுதன் நரசிம்மமூர்த்தி, அவருக்கு அச்சுதன்னு பேர். ஏன்னா பிரகலாதனை எந்த இடத்துலையும் அவர் கைவிடலை இல்லையா, நழுவ விடவில்லையா. அதனால் நரசிம்மனுக்கு அச்சுதன் பேர். அந்த ஏன்னா என்னை கைவிடாமல் இருக்கணும், ஏலா பொய்கள் உரைப்பானேன்னுட்டு கண்ணனை சொல்கிறா. அதனால் வந்து எனக்கு கண்ணனுடைய முகம் அந்த இடத்துல வேண்டியதில்லை, நரசிம்மருடைய முகம்தான் வேணும். அறிமுகன் அச்சுதன், இந்த இடத்துல அச்சுதன் வந்துருதா, கைமேல் அவனுடைய கைமேல் என் கை வைத்து, மணமகளாகிய ஆண்டாளுடைய கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன். அப்படியே போடக்கூடாது, அப்படி ஒரு தட்டு தட்டினா அந்த பொறி போய் அந்த இதில் அக்னியில் கொண்டு போய் விழணுமா. அப்போ அந்த இடத்துல அச்சுத நாமத்தை சொல்லுகின்றாள். அதனால் அச்சுத நாமம் என்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு, அதாவது பகவானையே நேரில் கொண்டு வரக்கூடிய நாமம். அதனால தான் திருமங்கை ஆழ்வார் வந்து நாமத்தை நான் பார்த்தேன்னுட்டு சொல்கிறார். நாமத்தை பார்க்க முடியுமா? அப்போ நாமத்தை சொன்னால் நாமி வந்துடுவான். அந்த நாமங்களிலே ஒரு நாமம் தான் இது அச்சுத நாமம். அதனால் தினசரி நீங்கள் எழுந்திருப்பதிலே இருந்து நீங்கள் தூங்குறதுக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் ஓம் அச்சுதாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் அச்சுதாய நமகா என்று சொன்னால் நம்மை விட்டு அவன் நழுவ மாட்டான், நம்மையும் நழுவ விடமாட்டான். நழுவாதவன் எப்பொழுதும் நம்மை காப்பாற்றி கொண்டிருப்பான். அப்போது இந்த சிரமத்துக்கு அந்த சிரமத்துக்கு நம்ம கூப்பிடணும்னு கிடையாது. எந்த சிரமமாக இருந்தாலும் அவன் வந்து பக்கத்தில் நிற்பான்னுட்டு அர்த்தம். ஆக இந்த நாமத்தை நீங்கள் மறக்காமல் நீங்கள் பாராயணம் செய்யுங்கள். அதனுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.